வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். சார், இந்த வீடியோ வந்து நான் வந்து பல பேர் என்கிட்ட கேட்ட கேள்வியும் இல்லை, அதில் அலசி ஆராய்ஞ்சு இந்த வீடியோ போட்டால் உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். நீங்கள் பாருங்கள். அதாவது என்ன அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்க, எல்லாருடைய எண்ணமும் என்னவா இருக்குது அப்படின்னா, சார் எனக்கு வந்து கிரெடிட் லிமிட் வந்து மேக்ஸிமம் ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபா இருக்குது, ஒன்றரை கோடி ரூபா இருக்குது, இல்லை எழுபது லட்சம் இருக்குது, ஐம்பது லட்சம் இருக்குது. அதனால நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு இருபது பர்சன்ட் கட்டினா போதும், பத்து பர்சன்ட் கட்டினா போதும் டவுன் பேமெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, மினிமம் டவுன் பேமெண்ட்டை போட்டுட்டு நான் ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு வீடு வாங்கி போட போகிறேன். அது வீடாக இருக்கலாம், இல்லை அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஸோ என்கிட்ட வந்து நிறைய பணம் இருக்குது, நான் ஐ மீன் என்கிட்ட பணம் இருக்குது, அதை வச்சு நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட்டு நான் வாங்கி போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இதில் இதில் என்ன இருக்குது அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம். ஸோ அதில் ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்கள் தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணலாம், அதுலேயும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் உங்களுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு, மாத தவணை கட்டுவதற்கு தடுமாற்றம் வந்துடும். பொதுவாக பேங்க் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தொண்ணூறு நாள், அதாவது மூணு மாதம் வரைக்கும் தான் நீங்கள் பணம் கட்டாமல் இருக்கீங்க அப்படின்னா, ஐ மீன் அது ஸ்டெப் எடுக்காமல் இருக்காங்க, அதாவது ஏலத்துக்கு கொண்டு போகிற ஸ்டெப்பு. அதுக்கு அடுத்தாப்புல என்ன செய்கிறாங்கன்னா, நான் நான் அதுக்கு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ உங்களுடைய பிஸ்னஸும் வந்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகணும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்துலேருந்து நீங்களாக ரிசைன் பண்ணி போகிறீங்களோ, அப்படி இல்லை அப்படின்னா வேலை இழப்பு நடக்கிறதோ என்னமோ, அந்த மாதிரி டைமிங்கில் உங்களுக்கும் ஒரு ப்ரீத்திங் டைம் வேணும் அடுத்ததில் போய் சேர்கிறதுக்கு. அதில் எதிர்பாராத திருப்பங்கள்லாம் நிறைய இருக்கலாம். ஸோ அப்போ அந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மினிமம் டவுன் பேமெண்ட்டு போ போ கொடுத்தா போதும் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. அது வந்து ரொம்ப தவறானது. நீங்கள் ஏன் மூணு இடத்துல நீங்கள் வாங்கி போடுறீங்க? அதை வந்து ஒரு வீட்டுக்கு ஃபுல் அமௌண்ட்டு நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த வீடை நீங்கள் முதல்ல என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு சொந்தமாக்கிக்கங்க. தங்குறதுக்கு ஒரு வீடு கிடச்சிருது. அதுக்கு அடுத்தாப்புல எக்ஸஸாக பணம் இருக்கும்போது அதுக்கு அடுத்தாலும் அவங்க கேட்டாங்க, ஒரு பத்து பர்சன்ட் கேட்குறாங்க, இருபது பர்சன்ட் கேட்குறாங்க அப்படின்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நினச்சி அடுத்த வீட்டுக்கு நீங்கள் நினச்சிங்க அட்வான்ஸ் கொடுங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, வங்கியானது உங்களுக்கு லோன் தான் கொடுக்கு. அந்த லோனுக்கு வட்டி அவங்க வசூல் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் உங்களால் உங்களுக்கு தடுமாற்றம் வரும் பொழுது, இஎம்ஐ கட்டும் போது, மாத தவணை க கட்டும் பொழுது தடுமாற்றம் வரும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, வங்கி அந்த சொத்தை ஏலத்தில் விட்டு பணத்தை எடுத்துக்கிறாங்க. ஸோ என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, மேக்சிமம் எவ்வளவு கிரெடிட் லிமிட் இருக்கோ அதை யூஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம பேரில் எவ்வளோ சொத்தை நம்ம முதல்ல நம்ம பேரில் எழுதிக்க முடியும், சொந்தமாக்கிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. புரியுதுங்களா? சரிங்க.
நீங்கள் இதே மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் கூகுள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.